பெங்களூரு தெற்கு தொகுதி பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா சென்னையை சேர்ந்த பாடகி மற்றும் பரதநாட்டிய கலைஞரான சிவஸ்ரீ ஸ்கந்தகுமாரை கரம் பிடித்தார். பெங்களூருவில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் கர்நாடக மாநில பாஜக தலைவர் விஜயேந்திர, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரம்மாண்டம் எதுவும் இன்றி நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சில முக்கிய அரசியல் தலைவர்கள் மட்டுமே இதில் பங்கேற்றனர்.
ஆன்லைன் சூதாட்ட விவகாரத்தில் அலட்சியம் காட்டாமல் தடை வாங்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், கரும்பு விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்படுவதாகவும் ஒரு டன் கரும்பிற்கு 5000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் வேளாண் விவசாயிகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தக்கூடாது என்று கூறியுள்ள அவர், ஆன்லைன் சூதாட்ட விவகாரத்தில் அலட்சியம் காட்டாமல் தடை வாங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
விமான நிலையங்களில் பயணிகளை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளதாக மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் டைரக்டர் ஜெனரல் ரஜ்விந்தர் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய தொழிற் பாதுகாப்பு படையின் 56வது ஆண்டு விழா முதல் முறையாக அரக்கோணத்தில் நடைபெறுகிறது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ரஜ்விந்தர் சிங், மத்திய தொழிற் பாதுகாப்பு படையில் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 20,000 வீரர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.
கர்நாடகாவில் 8 அரசு அதிகாரிகளின் வீட்டில் லோக் ஆயுக்தா போலீசார் சோதனை மேற்கொண்டதில் பல கோடி மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரு, கோலார், கல்புர்கி உள்ளிட்ட மாவட்டங்களில் அரசு துறையில் பணிபுரியும் 8 அதிகாரிகள் மீது ஏராளமான ஊழல் புகார்கள் பதிவு செய்யப்பட்டன. இதனையடுத்து கர்நாடக லோக் ஆயுக்தா போலீசார் அந்த 8 அதிகாரிகளின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்தினர். போலீசார் நடத்திய சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள், தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.